Parasara online astro T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர் சந்திரன் பேசுகிறேன். மீனராசியோட பலன் ஆவணி மாதத்துக்கு மீனராசிக்கு உண்டான ஒரு பலனை சொல்கிறேன் நண்பர்களே. அனைவரும் கேளுங்கள். கேட்டுவிட்டு தங்களோட கருத்தை இந்த பராசர ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மூலமாக தங்களோட கருத்தையும் பதிவிடுங்கள். தங்களோட ஷேர் மறக்காம ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் மறக்காம பண்ணுங்க நண்பர்களே. ஏன்னா இந்த ராசியோட ஒரு தன்மை, ஏன்னா ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு ராசி பலனை சொல்லலான்னு இருக்கிறேன். ஏன்னா போன மாதம் கடக மாதம் ஆடி மாதத்துக்கு பலன் சொல்லியிருந்தேன். அனைவரும் தங்கள் வரவேற்பை கொடுத்தீங்க. அதே மாதிரி இந்த மாதம் ஆவணி மாதம், ஆவணி மாதம் ஒரு சிறப்புமிக்க மாதம். விநாயகர் சதுர்த்தி வரக்கூடிய ஒரு புண்ணிய காலமாக இந்த மாதத்தை புண்ணிய மாதம் என்றே சொல்கிறார்கள். ஏன்னா காலதேவனுக்கு ஐந்தாம் இடத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய தன்மை. ஏன்னா பன்னெண்டு ராசிகளும் சூரிய பகவான் சுத்தி வந்தாலும் இந்த வீடு தாங்க அவருக்கு சொந்த வீடு. சொந்த வீட்டுக்கு வரக்கூடிய தன்மை இந்த சூரிய பகவானுக்கு இந்த ஒரு மாத காலத்தில், அதாவது முப்பத்தோரு நாளும் இந்த ஆவணி மாதம் ஃபுல்லாவே சூரிய பகவான் தன்னோட சுய வீட்டில் ஆட்சி பெறக்கூடிய தன்மை. நம்ம எப்படி ஒரு எல்லா பக்கம் போய் வெளியூர்ல போய் வேலை செஞ்சுட்டு வந்தா கூட ஒரு சொந்த வீட்டுக்கு வந்தா ஒரு நிம்மதியா இருப்போம் அப்படிங்கிற ஒரு தன்மை. அந்த மாதிரி இந்த பூர்வ புண்ணியத்தில் அடிப்படையாக இந்த ராசியில் வந்து சிம்ம ராசியில் சூரியன் இந்த முப்பத்தொரு நாள் சஞ்சரிக்க போவார். இந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இதோட பலன். அப்ப மீன ராசிக்காரங்களுக்கு இப்ப ஏற்கனவே ஏழரை வேற ஸ்டார்ட்டு, விரைச்சனி வேற நடந்துட்டு இருக்குது. ஆனா விரைச்சனியில இப்ப சனி வக்கரமாயிட்டாரு. வக்கரமானது ஒரு சிறப்பு. ஏன்னா அந்த விரயத்தை குறைப்பார்னு வச்சுங்களேன். சனி வக்கரத்துல இருக்கிறனால விரயத்தை குறைப்பார். இருந்தாலும் சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கனால சுப விரயத்தை பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. சுப விரயம்னா மீனராசிக்காரங்களுக்கு ஒரு இடம் வாங்குவதனால், ஒரு சொத்து வாங்குவதனால், ஒரு வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குவதனால், உங்களுக்கு ஏசி போடுவதனால், இந்த மாதிரி ஒரு ஆடம்பர ஒரு செலவு செய்வதில் உங்களுக்கு அதை செஞ்சுக்கிட்டீங்கன்னா தேவையில்லாத விரைய செலவுகளை நீங்க குறைச்சிக்கலாம் நண்பர்களே. இதுதான் ஏழ ஏழரை சனி விரையச்சனியா இருக்கும்போது அதை நீங்க வந்து இப்படி பண்ணிக்கிட்டது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு ராசி அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் போய் தனாதிபதி பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய இடத்துல, அதாவது தனாதிபதியாக வரக்கூடியவர் யாருன்னா செவ்வாய், பாக்கியாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். இவரோட சேர்க்கை பெற்று, அப்ப செவ்வாய் குரு சேர்க்கை பெற்று போது செவ்வாய் குரு சேர்ந்தாவே குரு மங்கள யோகம். குரு மங்கள யோகம். செவ்வாய் சுர சுயசாரத்தில் இருக்காரு, சந்திரன் பூர்வ இந்த குரு வந்து பூர்வ புண்ணிய சாரத்தில் சந்திரனோட சாரத்தில் இருக்காப்ல. அப்ப இது இருக்கும்போது உங்களுக்கு அந்த குரு மங்கள யோகத்தையும் அது இந்த ராசிக்காரங்களுக்கு கொடுக்கக்கூடிய வல்லமை இருக்குது. எப்படி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட பார்வை சிறப்புமிக்க ஒரு பார்வை. இப்ப குருவோட பார்வை ஐந்தாம் பார்வையாக உங்களோட ஏழாம் இடத்தை பார்க்குதுங்க. இப்ப மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடமே பாதகம், ஏழாம் இடத்தினால பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஏழாம் இடத்தை குருவோட பார்வை செய்வதனால் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை அவர் வந்து குறைச்சிருவார். நண்பர்கள் மூலியம் இருக்கிற பிரச்சனையை குறைச்சிருவார். ஒரு பார்ட்னர்ஷிப்புக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதை நீக்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த குரு கொடுப்பார். அதே மாதிரி ஆறாம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கனால சூரியன் என்னதான் இருந்தாலும் ஆறில் வந்து அந்த கிரகம் இருக்கிறதுனால உங்களுக்கு எதிரியை வெல்லக்கூடிய தன்மையும், ஒரு கடன் வாங்கி ஒரு இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து வீடு கட்டலாம்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பேங்க் லோனுக்குள்ள அதை அப்ளை பண்ண கிடைக்குமான்னு பார்த்தா நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து ரெண்டுக்கு அதிபதி தனாதிபதி பாக்கியாதிபதியே செவ்வாய் வந்து நாலாம் பார்வையாக உங்களோட ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. அப்ப சூரிய சூரியனுங்கிறது அரசு கிரகம். அப்ப அரசால ஒரு ஆதாயம் அடையக்கூடிய தன்மை, அரசு மூலியமா ஒரு கடன் வாங்கக்கூடிய தன்மையும் நீங்க கேட்டா கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம். இதுக்காக நீங்க அப்ளிகேஷன் கூட பண்ணலாம். இனிமேல் நான் வீடு கட்டலாங்கன்னு நினைக்கிறேங்க, இதுக்கு அப்ளிகேஷன் போடலாமா? நிச்சயமா போடுங்க. அதுக்குண்டான பலன் கிடைக்கும். அதுக்குண்டான ஒரு நிலைப்பாடை கொடுக்கும்னு வச்சுங்களேன். அப்ப உங்களுக்கு இந்த இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாதம் வந்து ஒரு சிறப்புமிக்க மாதம்னே சொல்லலாம். ஏன்னா ஏழரை தான் நடக்குதுன்னு சொல்லுவாங்க, எல்லாமே பயன்படுத்தி விடுவாங்க. பயப்படாதீங்க. நமக்கு இந்த ஏழரை சனி தாங்க நமக்கு ஒரு ஒவ்வொரு மனிதனையும் வந்து பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு நிலையும் இந்த ஏழரை சனி தான். ஏன்னா கர்மக்காரகன் சனி பகவான், அவர் கர்மாவின் பலனை முழுமையாக கொடுப்பார். மற்ற கிரகம் வந்து கொடுக்கும், புடுங்கிட்டு போயிடும் அப்படிங்கிற தன்மையெல்லாம் இருக்குதுங்க. இவர் ஒழுங்கா ஒழுங்கு பண்ணி கொடுப்பார். அதாவது நீ இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் நடக்கணும், இப்படிதான் போகணும், இப்படிதான் வரணும் ரூல் பண்ணுவார். அதுபடியே நடக்கும்போது அவர் சிறப்பான ஒரு பலனை கொடுத்துருவார். அப்ப இப்போ உங்க முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நீங்க உங்கள் ராசி அதிபதி இருக்கிறதுனால முயற்சிகள் எடுக்க எடுக்க உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நண்பர்களே. அதே மாதிரி இப்போ சந்திர பகவானும் உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியாக வரக்கூடியவர். அம்மன் வழிபாடு, மீனராசிக்காரங்களை எப்பொழுதுமே தெய்வ வழிபாடுலேயே பெண் தெய்வ வழிபாடு அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும் நண்பர்களே. இந்த தெய்வ வழிபாடோட பெண் தெய்வ வழிபாடு, ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த ராசியில் வந்து குரு பகவான் வந்து ஆட்சி பெறக்கூடிய தன்மை இருக்கிறதுனால அந்த குரு பகவான் வந்து ஐந்தாம் இடத்துல போய் உச்சம் பெறக்கூடிய தன்மை குருவுக்கு உண்டு நண்பர்களே. பத்தாம் இடத்துல வந்து ஆட்சி பெறக்கூடிய தன்மை உண்டு. இது எல்லாமே தெய்வ அனுகூலம் பொருந்திய ஒரு இடங்க. இப்ப நாலாம் இடம், இப்ப இவருக்கு வந்துங்க ஆஹ் க மீனராசிக்காரங்களுக்கு ஐந்தாம் இடத்துல போய் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய தன்மை. அப்ப இவங்க வந்து உச்சம் பெறக்கூடிய வீடு எதுன்னு பாத்தீங்கன்னா பெண் வீடு, அதாவது சந்திரனோட வீடு. அப்ப சந்திரன் வந்து மனதை ஆளக்கூடிய கிரகம். அப்ப நீங்க மனதார ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட, அதாவது பெண் தெய்வம் தான் உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை தரலும்னு வச்சுங்களேன். ஏன்னா இந்த ராசி எல்லாமே பெண் ராசி. மீன ராசி பெண் ராசி, கடகராசி பெண் ராசி, விருச்சக ராசி பெண் ராசி. அப்ப இந்த ராசி எல்லாமே பெண் ராசியில் வர்றதுனால தெய்வ அனுகூலம், அதாவது நீங்க உங்க குலதெய்வம் சரி, நீங்க இஷ்டப்பட்ட தெய்வம் சரி, இஷ்டப்பட்ட தெய்வம் வந்து ஒன்பதாம் இடங்க, குலதெய்வம் வந்து அஞ்சாம் இடங்க. இப்ப இந்த ஐந்து ஒன்பதும் எல்லாமே பெண் தெய்வமா வருதுங்க. உங்களோட ராசியும் பெண் ராசி தான். அப்ப நீங்க பெண் தெய்வத்தை வணங்க வணங்க உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். பெண்களுக்கு நீங்க உதவி செய்வது மூலியமாக, அவங்க மூலியமாக ஒரு அவங்க பெண்களால உங்களுக்கு எப்பொழுதுமே ஆதாயம் உண்டுங்க. மீனராசிக்காரங்க வந்து பெண்களை வந்து பகைத்துக் கொள்ளக்கூடாது, பெண்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது. இதை மட்டும் ம மறந்துடாதீங்க. அதே மாதிரி இந்த ராசியில் பிறக்கிற பெண்கள் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் பிறக்கிறவங்க பெண்கள் கஷ்டப்படுவாங்க. ஆனால் ஆண்கள் நல்லா இருப்பாங்க. அப்போ ஏன் அந்த ஆண்கள் கஷ்டப்படுறாங்க, பெண்கள் நல்லா இருக்கிறா, ஆண்கள் வந்து நல்லா இருக்காங்க, ஏன் பெண்கள் கஷ்டப்படுறாங்கன்னா, அது வந்து கடல், கடலுங்கிற ஒரு ராசி. கடல்ல வந்து அதாவது ஒரு சொல்லுவாங்க, ஆத்துல குளத்துல தண்ணி ஊத்துனா பெண்கள் வர்ற கண்ணீர் கண்ணீர்லேருந்து வத்தாதும்பாங்க. அந்த கண்ணீர் வத்தாதாமா, அது வந்துக்கிட்டே இருக்குமா. அது மாதிரி இந்த ராசியில் பிறக்கிற பெண்களுக்கு வந்து அது தன்னை எறியாம கண்ணுலேருந்து கண்ணீர் வரக்கூடிய தன்மையாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த பாதிப்பை அதிகமாக மீனராசியில் இருக்கிறவங்க, மீன லக்கணத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குது நண்பர்களே. இதை நான் அனுபவத்தில் உணர்ந்திருக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். மறக்காம உங்களோட கருத்துக்களை இந்த பராசர ஆன்லைன் மூலமாக, அஸ்ட்ரோ டிவி மூலமாக நீங்கள் பதிவிடுங்க நண்பர்களே. வாழ்க வளமுடன்.